கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் அதிகாலை மூணு நாற்பதுக்கு எழும்பும்போது கர்த்தர் ஆண்டவரே, நான் அன்னைக்கு என்ன வார்த்தை இவங்களுக்கு சொல்லணும்னு கேட்கும்போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை யோவேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். யோவேலுக்கு எழுதின புஸ்தகம் ரெண்டு இருபத்தைந்து. நான் உங்களுக்கு அனுப்பின பெரிய வெட் பெரிய சேனையாய் வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் புசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அடிப்பேன். அதாவது எத்தனை வருஷம் நீங்கள் நஷ்டப்பட்டீங்களோ, எத்தனை வருஷமாக கடன் வாங்கினீங்களோ தெரியாது, எத்தனை வருஷமாக வியாதியில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாத்தையும் நான் மாற்றி சுகத்தை தரப்போகிறேன். நீ எத்தனை வருடம் இழந்தாயோ அதெல்லாம் உனக்கு திருப்பி தரப்போகிறேன். எக்ஸாம்பிள், சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லணும். ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனம் பாருங்க. சூனேமியாள் பஞ்சத்து நிமித்தமாக பெலிஸ்தியர் நாட்டுக்கு போனான். ஏழு வருஷம் கழிச்சு வந்தா. அந்த ஏழு வருஷ வருமானத்தையும் அவளுடைய சொத்து எல்லாவற்றையும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு திருப்பி கொடுத்த கர்த்தர் அப்போ உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அதை யோசித்து பாருங்க. ஆபிரகாம் லோத்து மீட்டுக்கு வரும் முன்னூற்றி பதினெட்டு பேரோடு மீட்டு எல்லாவற்றையும் மீட்டு கொட்டானே, அதே போல எல்லாவற்றையும் உங்களுக்கு திருப்பி தருவார். ஒன்றும் தராமல் இருக்கவே மாட்டார். ஒன்று சாமுவேல் முப்பதுல மனைவி பிள்ளை எல்லாவற்றையும் இழந்தான். ஆனா மூணு மடங்கு, ஒண்ணு இல்லை மூணு மடங்கு அவன் திருப்பி கொண்டு வந்து ஆசீர்வாத பாகத்தை அந்த யூதர்களுக்கு கொடுத்தான். அதே போல நீங்க வாங்கினவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவீங்க. அந்த ஆசீர்வாத பாகம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொடுக்க போறீங்க. அப்படி உங்களை உயர்த்த போகிறார். அது மட்டும் இல்லை, சிம்பிளா சொன்ன யோசபாத் யுத்தத்துல மூன்று நாளாய் முப்பது வருஷமா சம்பாதிக்க முடியாத மூணே நாள்ல கொள்ளையிட்டு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றான். அப்படி உங்களை ஆசீர்வதிப்பேன் இந்த வாக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இவங்க எத்தனை ஆண்டுகளாக இழந்தார்களோ, இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம், இழந்து போன வருமானம், ஆண்டவரே இழந்து போன வேலை, இழந்து போன ப்ரமோஷன் எல்லாவற்றையும் திருப்ப பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அரியர் எல்லாம் பெற்றுக்கொள்ள போறாங்க. அரியரோடு அவங்க சேலரி உயர்த்தப்பட போகிறது. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.